அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ட்ரெடிஷ்னலான தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியது எல்லாத்தையுமே இங்கே ஒரு தட்டில் ஃபஸ்ட் நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு புழுங்கரிசி எடுத்திருக்கோம். இந்த ஆழாக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ். இப்போ இந்த புழுங்கரிசியை சேர்த்துடலாம். எல்லாமே இதில் ஒரு ஆழாக்கு தான் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஆழாக்கு துவரம்பருப்பு, பச்சரிசி ஒரு ஆழாக்கு, கருப்பு உளுந்து ஒரு ஆழாக்கு. கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஆழாக்கு. இவ்வளோ தான் தேவையானது எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடியாக வச்சுட்டோம். புழுங்கலரிசி, துவரம்பருப்பு, பச்சரிசி, கருப்பு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு ஒரு ஆழாக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் பாத்திரத்தில் மாற்றியாச்சு. ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி தண்ணி விட்டுருக்கோம், மூடி வச்சிடலாம். ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வடிய விட்டு எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். நல்லா தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டரில் நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டரில் பாருங்கள் நல்லா வடிய விட்டு மேலே இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். மிக்சி ஜாரில் ரெண்டு பேட்சஸ் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் சேர்த்துப்போம். உள்ள தண்ணி விடாமல் அரைக்கணுங்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்ம ஃபில்டரில் ட்ரைன் பண்ணிவிட்டு வெறும் அரிசி பருப்பு இதெல்லாம் மட்டும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறோம், சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வேணும்னா சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை தெளிச்சுட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறோம். நல்லா கெட்டியாக அரைக்கணும். ஃபஸ்ட்டு பேட்சை அரைச்சி எடுத்துட்டோம். தண்ணி இத்தினூண்டு ஒரு ஸ்பூன் அளவு தான் தண்ணி மொத்தமாகவே விட்டுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரி ரெண்டாவது பேட்சையும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ரெண்டாவது பேட்சை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதையும் அரைச்சிக்கலாம். ரெண்டாவது பேட்சையும் அரைச்சி இங்கே மாற்றியாச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாக மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மாவை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதில் நம்ம சொரைக்காவை சீவி போடணும். இந்த தஞ்சாவூர் உரப்படையோட ஸ்பெஷலே வந்து இந்த சொரைக்காவை சீவிட்டு சேர்க்கறது தான். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து சீவிட்டு சேர்க்க போகிறோம் நாங்கள். சீவலில் பாருங்கள், இந்த மாதிரி குட்டியானது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சீவல் முதல்ல நான் சொரைக்காவை ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
சொரைக்காவை பாருங்கள், இந்த அளவுக்கு சீவி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இன்றைக்கி நாங்கள் சொரைக்காய் சேர்க்குறோம். நீங்கள் வெந்த எந்த நீர் காய்கறினாலும் நீங்கள் இதே மாதிரி துருவி சேர்த்துக்கலாம் இந்த ரெசிபிக்கு. ஒரு கப் தேங்காய் துருவல் அதையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம்.
சொரைக்காய் தேங்காய் துருவல் ரெண்டே ரெடியாக வச்சாச்சு. மிக்சி ஜாரில் இப்போ ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம் இந்த ரெசிபிக்கு. அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு அதை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப ஸ்பெஷலே வந்து சோம்பு ஆட் பண்ணுறது தான். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு சேர்த்தாச்சு. காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே தேவையான அளவு கல்லுப்பு அதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மூணையும் நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இங்கே நம்ம அரைச்சி வச்ச அந்த ரெண்டு பேட்சஸ் மாவில் வரிசையாக நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு வாஷ் பண்ணிவிட்டு. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் தேங்காய் துருவல் அதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. நம்ம துருவி வச்சுருந்த இந்த சொரைக்காய் துருவல் அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பொடி அதையும் சேர்த்துட்டு இப்போ கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எதுக்காக நம்ம கெட்டியாக மாவு அரைச்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி நீர் காய்கறிகள் சேர்க்கும் போது அதில் உள்ள அந்த நீர்த்தன்மையே இந்த ரெசிபிக்கு போதுமானது. ஏன்னா நம்ம கெட்டியாக மாவு அரைச்சி வச்சுட்டோம்னா இந்த மாதிரி சொரைக்காய் நம்ம நீர் காய்கறி சேர்த்துருக்கோம், அதில் உள்ள நீர்த்தன்மை நல்லா அப்சர்வ் ஆகி மாவு பாருங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகி கொஞ்சம் நீர்த்தன்மையோடு வந்திருக்கு. இந்த அளவுக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் வாசனைக்காக பெருங்காயம் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக பெருங்காயத்தை சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். அடி ஓட்ட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பை வந்து பொடியோடு சேர்த்து போட்டே பண்ணனால நல்லா பைண்டாகி வந்துடும். மாவை சேர்த்து கலந்தாச்சு, மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் மட்டும் மாவு ஊறட்டும். இப்போது பத்து நிமிஷம் மாவு ஊறியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன கடாயில் தான் நம்ம வந்து இன்றைக்கி அடை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் வாசனையோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை ஒரு ஒன்றே கால் கரண்டி எடுத்து லைட்டாக அப்படியே மேலாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி வந்து மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் இது வந்து ரெடியாகி வரணும். மூடி வச்சிடலாம், ரெடியாகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் உள்ளே அந்த மாவெல்லாம் வந்து வேகும். மெதுவாக திருப்பிக்கலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக நல்லா ப்ரௌனிஷாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். நம்ம ரெசிபி ரெடி ஆயாச்சு, எடுத்துடலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக உள்ளே வெந்து மேலே மொறு மொறுன்னு இந்த சோம்பெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக மேலே வெந்திருக்கு. ரொம்பவே பாரம்பரியமான தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி ஒரப்படை ரெடி ஆயாச்சு. பிளேட்டில் எடுத்து சுட சுட சர்வ் பண்ணலாம்.
இதே மாதிரி எல்லா மாவுக்குமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று கடாயில் விட்டுருக்கோம் பாருங்கள். ஒரு சைடு ரெடி ஆகிடுத்து, திருப்பி போட்டாச்சு. மூடி வச்சுருவோம். அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். உரப்படை ரெடியாக எடுத்து எடுத்துடலாம். இந்த மாவை வந்து நம்ம அரைச்ச உடனே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அந்த பத்து நிமிஷம் ஊறுற டைம் தான், சூப்பராக ரெடி ஆகிடும். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண ரெசிபி ரொம்பவே பாரம்பரியமான தஞ்சாவூர் உரப்படை. சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நாங்கள் தக்காளி தொக்கு தான் வச்சு சர்வ் பண்ண போகிறோம். ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த உரப்படையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.